பிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து even negative mark 0 mark வானவங்களாம் வந்து குவாலிஃபைடு அட்மிஷனுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக ஏற்கத்தக்கது இல்லை. கண்டிப்பாக நீட் வந்து கொண்டு வந்தது யூஜி ஆகட்டும் பிஜி ஆகட்டும் கொண்டு வந்த காரணம் ஒரு குவாலிட்டி டாக்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் உருவாக்கணும். அப்போது அந்த பர்பஸ் ஆஃப் நீட்டே வந்து டிஃபீட் ஆன மாதிரி தான் தோன்றுகிறது. ஈவன் 2023 என்ன சொன்னாங்க, அதாவது நீட் வந்து அப்பியர் ஆனவங்கெல்லாம் குவாலிஃபைடுனாங்க. அப்போ எதுக்கு ஒரு எக்ஸாம், எதுக்கு ஒரு மாணவன் செலவு பண்ணி அப்ளிகேஷன் போடணும்? இதுதான் வந்து எங்களுக்கு புரியல. இப்போ நீட் பிஜிக்கே இது மாதிரி பண்ணும்போது நாளைக்கு நீட் யூஜிக்கு பண்ண மாட்டாங்க, என்ன உத்தரவாதம்? அப்போ வந்து நீட்டுங்கிறது ஒரு தேவையற்றது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ப்ரூவ் ஆகுது. தனியார் கல்லூரியில் அட்மிஷனை ஃபில்லப் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து உங்களுடைய குவாலிஃபையிங் மார்க்கை கூட நீங்கள் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக we are not going to produce quality doctors. So கண்டிப்பாக இதில் வந்து மறுசீராய்வு செய்யணும். கண்டிப்பாக எலிஜிபிள் அந்த 50% அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் சொன்னதை வந்து அவங்க வந்து மாற்றி இது பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அது வந்து சீரமைப்பு செய்து கண்டிப்பாக ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்து only quality doctor should join medical, whether it's under graduate or post graduate அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.